நம்ம கண்டிப்பாக ஜெயிப்போம். மக்களுடைய எழுச்சி, பெண்களுடைய எழுச்சி, இளைஞர்களுடைய எழுச்சி ஃபுல்லா நம்ம கிட்ட இருக்கு. ஆனால் அது ஓட்டாக மாறணும். அதுதான் நம்ம முன்னாடி இருக்கிற மிகப்பெரிய சேலஞ்ச். அந்த சேலஞ்சை வந்து அவங்க திமுக சொல்ற மாதிரி நாங்க எழுபது வருஷம் கட்சி, ஐம்பது வருஷம் கட்சி. நான் ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல எம்ஜிஆர் கடுமையா வேலை செஞ்சார் திமுகக்காக. இருநூறு தொகுதி மேல ஜெயிச்சிட்டாங்க. எழுபத்தி ரெண்டுல எம்ஜிஆர் வெளியே அனுப்பிச்சிட்டாங்க, அப்படியே வெளியே துரத்திட்டாங்க. தோழர்களை யோசிச்சு பாருங்க, வெளியே எம்ஜிஆருக்கு வெளியே வரும்போது பெரிய படைபலம் கிடையாது. கலைஞர்கிட்ட இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல அண்ணா உருவாக்கின திமுக பெரிய கட்டமைப்பு, மிகப்பெரிய பொருளாதார பலம், இருநூறு எம்எல்ஏ, மிகப்பெரிய முதலமைச்சர் கலைஞர். எழுபத்தி ரெண்டுல வரும்போது பெரிய கட்டமைப்பு கிடையாது. இப்ப சொல்றாங்களே, இப்ப நம்ம செங்கோட்டையன் எல்லாம் பேசிட்டு இருக்கோமே, அன்னைக்கு அவர் எம்எல்ஏ ஆகும்போது இருபத்தி ஆறு வயசு, நம்மள மாதிரி தான் இங்க இருக்கீங்களே, இருபத்தாறு வயசுல தான் எம்எல்ஏ ஆனார் அவர். அப்ப எழுபத்தி ஏழுல எம்ஜிஆர் மிகப்பெரிய ஜெயிக்கிறார். அப்ப அவர் மேல அவர் மேல குற்றச்சாட்டு தெரியுமா, எம்ஜிஆருக்கு கட்டமைப்பு கிடையாது, அவர் நடிகர், அவங்களால ஓட்டு வாங்க தெரியாது, நாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது கட்சி வந்திருக்கோம். கட்டமைப்பு அதாவது ஒன்னே ஒண்ணுதான், நீங்க கட்டமைப்பு வச்சிருக்கீங்க, மக்களை கூப்பிடுறீங்க, மக்கள் வர மாட்டேங்கிறான். எங்க தலைவர் மக்களே கட்டமைப்பா உருவாக்கி இருக்கார். இதுதான் எங்களுடைய தமிழக வெற்றி கழகம். எங்களுடைய கட்டமைப்பு மக்கள். எங்க கிட்ட கிளை இருக்கு, ஊர ஒன்றியம் இருக்கு, ஊராட்சி இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனால் மக்களே கட்டமைப்பை உருவாக்கி கூடிய ஒரு தேர்தலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்க திமுக பார்க்கும், எல்லா கட்சிகளும் பார்க்கும். அதுக்குதான் நேற்று சொன்னாரு, எலெக்ஷன் அன்னைக்கு ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த மக்களும் அந்த பூத் லெவல்ல வந்து நில்லுங்க, இளைஞர்கள்லாம் வந்து நில்லுங்க, அந்த புரட்சியை நாளைக்கு பார்ப்போம்.